பொள்ளாச்சி நகராட்சியின் அவசர கூட்டம் இன்று நகராட்சி கூட்ட அரங்கில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு நகராட்சி தலைவர் ஷியாமலா தலைமை வகித்தார். நகராட்சி ஆணையர் கணேசன் முன்னிலை வகித்தார். இந்த கூட்டத்தில் திமுக, அதிமுக, மதிமுக ஆகிய கட்சிகளைச் சேர்ந்த 36 உறுப்பினர்கள் பங்கேற்றனர். கூட்டம் தொடங்கியதும் முதலில் தீர்மானங்கள் வாசிக்கப்பட்டன. அப்போது நகராட்சிக்கு சொந்தமான இடங்களை தனியாருக்கு வழங்குவதை எதிர்த்து அதிமுக கவுன்சிலர்களான ஜேம்ஸ் ராஜா, சாந்தி, வசந்த் ஆகியோர் கோஷங்களை எழுப்பினர். பின்னர் அவர்கள் வெளிநடப்பு செய்தனர். இதையடுத்து கூட்டம் தொடர்ந்து நடைபெற்றது. மொத்தம் 35 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. கூட்டத்தில் பங்கேற்ற கவுன்சிலர்கள் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து பேசினர். அனைத்து கோரிக்கைகளையும் கேட்டறிந்த நகராட்சி தலைவர் ஷியாமலா கவுன்சிலர்கள் முன்வைத்த அனைத்து கோரிக்கைகள் மீதும் விரைந்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்தார்.
பொள்ளாச்சி நகராட்சியில் இன்றைக்கி ஒரு அவசர கூட்டம். இந்த கூட்டத்தில் வந்து 35 சப்ஜெக்ட் கொண்டு வந்திருக்காங்க. இதில் 31வது சப்ஜெக்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அல்லாத பொள்ளாச்சிக்கு நகராட்சிக்கு சொந்தமான இடங்கள் வந்து நிறைய பக்கம் இருக்குது. இந்த பொள்ளாச்சி நகராட்சிக்குள்ள ஒன்று ஒன்று விலை மதிக்க முடியாத இடம். இந்த இடங்களை வந்து தனியார் யாராவது கேட்டாங்கன்னா அதை வந்து அவங்களுக்கு லீஸு கொடுக்கலான்னு சொல்லி போட்டு ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்காங்க. இந்த தீர்மானத்தை போடுவதற்கு நகராட்சிக்கு வந்து எந்தவித அதிகாரமும் எதுவுமே கிடையாது. அதாவது இப்போ வந்து அறநிலைத்துறைக்கு சொந்தமானதாகட்டும், பொதுப்பணித்துறைக்கு சொந்தமானது, இந்த மாதிரி இடங்களை எல்லாம் கோர்ட்டு உத்தரவின்படியே நிறைய இந்த அரசாங்கம் வந்து இப்போ எடுத்து அதனை கையகப்படுத்தி வேலி போட்டு அதை பாதுகாத்து வர்றாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் போக வேண்டிய நிலங்களை வந்து இவங்களுடைய சொந்த இவங்க தனிநபர்களுடைய லாபத்துக்கு கொண்டு வருவதற்காக வந்து இன்றைக்கி வந்து இப்படி ஒரு முக்கியமான ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்காங்க. இந்த தீர்மானத்தை போடுறதுக்கு நகராட்சிக்கு அதிகாரமே கிடையாது. ஆனால் இருந்தால் கூட இதை வந்து இன்றைக்கி ஒரு தீர்மானமாக கொண்டு வந்திருக்காங்க. இப்போ இந்த தீர்மானம் கொண்டு வந்ததின் அடிப்படையில் நாளைக்கு இவங்க எந்த நிலத்தை வேணாலும் யாருக்கு வேணாலும் லீஸுக்கு கொள்ளலாம், யாரும் கேள்வி கேட்க முடியாது. அப்படி ஒரு இருக்கிறதுனால இந்த இடத்துங்களை வந்து தாரை வார்க்கக்கூடாதுங்கிறதுக்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இன்று வெளிநடப்பு செய்திருக்கிறோம்.